அது மனசு நொந்துதாங்க சார் அவர் அந்த வார்த்தையே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா சாட்டையால தன்னை அடிச்சிருக்காங்க. அப்ப எவ்வளவு மன வேதனை இருந்தா அந்த அந்த செய்கையை அவர் செஞ்சிருப்பாங்க. அவருக்கு இது அவசியமே இல்ல. ஜெயிக்கணும், தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கிறது ஒண்ணும் அவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம்லாம் இல்ல. ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க கொடுக்க போறாங்க, கூட இருநூறு ரூபாய் கொடுத்தா மக்கள் அவங்கள்ட்ட பிஜேபிக்கு தான் ஓட்டு போட போறாங்க. பெண்ணை பற்றி பேசும்போது எவ்வளவு வருத்தப்பட்டு பேசுனாங்க பாருங்க. நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா இந்த அளவுக்கு நம்ம விடுவோமா, இனிமேல் செப்பல் போட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க இவங்க ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் அப்படின்ட்டு. சீக்கிரமா நடந்துடும் சார். இது ஒண்ணும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்ல. இந்த திராவிட கட்சிகள் இல்லாம நம்ம நாட்டுல ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவணும் சார். கேட்கிற எல்லா கேள்வியுமே ஆயிரம் சதவீதம் சரியான கேள்விகள் சார். இந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல, உங்களுக்கு திராணி இல்ல, இவங்களுக்கு தைரியம் இல்ல. இன்னைக்கு எந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ல போனாலும் ரொம்ப லஞ்சம், பயம் இல்லாம இப்ப யாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் இப்ப ஒரு பிரச்சனை நடக்குது, யாருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதில்ல. அவங்களா அடிச்சு மல்லு கட்டி அவங்களா வெளியே வந்துடுறாங்க. எதுக்கு போனா அங்க என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு போக பயப்படுறாங்க. இப்ப நம்மளுடைய துரதிருஷ்டம் பாருங்க சார், மக்கு முதல்வர், கல்வி அறிவு இல்லாதவர் கல்வி அமைச்சர், பொருளாதாரமே என்னன்னு தெரியாதவங்க எல்லாம் பைனான்ஸ் மினிஸ்டர்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சமீபத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, திமுக ஆட்சி தமிழகத்திலிருந்து அகற்றப்படும் வரை நான் இனிமேல் காலில் வந்து காலணி அணிய மாட்டேன், செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதத்தை எடுத்திருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
நேற்று வீடியோ போட்டிருந்தாங்க சார், பேசியிருந்தாங்க செய்தியாளர்கள் சந்திப்புல. அது மனசு நொந்துதாங்க சார் அவர் அந்த வார்த்தையே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பார்த்தோம்னா சாட்டையால தன்னை அடிச்சிருக்காங்க. அப்ப எவ்வளவு மன வேதனை இருந்தா அந்த அந்த செய்கையை அவர் செஞ்சிருப்பாங்க. அவருக்கு வந்து யாருக்காக அவர் இவர் பாடுபடுறாரு? நமக்காக தானே சார். இதை வந்து மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அவருக்கு இது அவசியமே இல்ல. ஜெயிக்கணும், தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கிறது ஒண்ணும் அவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம்லாம் இல்ல. ரெண்டாயிரம் ரூபாய் அவங்க கொடுக்க போறாங்க, கூட இருநூறு ரூபாய் கொடுத்தா மக்கள் அவங்கள்ட்ட பிஜேபிக்கு தான் ஓட்டு போட போறாங்க. ஆனா இவர் வந்து அது நமக்கு தேவையில்லை, மக்கள்கிட்ட வந்து உண்மையான அன்பை வந்து நம்ம பெறணும் அப்படின்னு தான் சார் அவரு மெனக்கெடுறாரு. நேத்து அந்த வீடியோல அந்த பெண்ணை பற்றி பேசும்போது எவ்வளவு வருத்தப்பட்டு பேசுனாங்க பாருங்க. நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு இருந்தா இந்த அளவுக்கு நம்ம விடுவோமா, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படி. ஏன்னா அவர் போலீஸ் துறையில இருந்ததுனால அங்க நடக்கும் விஷயங்கள் எல்லாமே அவருக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவர் அந்த அந்த ஒரு ஆவேசம், அந்த கோபம் எல்லாமே அவர்கிட்ட இருந்தது. இப்படி ஒரு தலைவர் தான் சார் தமிழ்நாடு இத்தனை நாள் தேடிக்கிட்டு இருந்துச்சு. நம்ம யாருமே ஆள் இல்லாதனாலதான் ஆஹ் ரெண்டு திராவிட கூட்டங்களுக்கும் இந்த முட்டாள் கூட்டங்களுக்கும் மக்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி, நமக்கு மனசுல ஏத்த ஏத்துக்கிட்ட மாதிரி, நமக்கு என்ன தோணுதோ, நம்மளால பேச முடியாததை ஒருத்தர் பேசுறாருன்னு சொல்லும் போது அண்ணாமலை அவர்களை எல்லாருக்குமே பிடிக்குதுங்க சார். இந்த ஒரு காரணம் தான். இந்த கோபம், அவருடைய அந்த வருத்தம் எல்லாமே வந்து நியாயமானதுதாங்க சார். ஆனா இத்தனை வருஷம் வந்து நீ செப்பல் போட மாட்டேன், இனிமேல் செப்பல் போட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க இவங்க ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் அப்படின்ட்டு. சீக்கிரமா நடந்துடும் சார். இது ஒண்ணும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்ல. என்ன சொல்றேன், இதுக்கு எதுக்கு நான் இப்படி சொல்றேன்னு சொல்றேன்னா, உத்தரப்பிரதேசல ராமர் கோயில் இப்ப கட்டினாங்க சார். அப்ப வந்து ஒரு விஷயம் வந்து வெளியே வந்துச்சு. எப்படின்னா, ராமர் கோயில் இருக்கு, அதை இடிச்சுட்டு தான் வந்து பாபரி மஸ்ஜித் கட்டுறாங்க. அப்ப அந்த சாமி சிலைகளை வந்து ஒரு சிலரால் காப்பாற்றப்படுது. பட் கோயில் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, அதுக்கு ஒரு ப்ராப்பரான இடம் இல்லாம அவங்க கும்பிடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதிகமான நிறைய தடவை வந்து படையெடுப்புகள் நடந்து நிறைய இடங்கள் அழிஞ்சிருச்சு. அதை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட ப ஐம்பத்தி எட்டு கிராம மக்கள் பல நூறு வருடங்களா செப்பல் போட மாட்டாங்களாம் சார், குடை பிடிக்க மாட்டாங்களாம், தலையில வந்து அந்த டர்பன் கட்டுவாங்களே அது கட்ட மாட்டாங்களாம். இப்ப அந்த பிராண பிரதிஷ்டை அந்த டைம்ல தான் மோடி ஐயா அவர்கள் வந்து அந்த கிராம அத்தனை கிராம மக்களுக்கும் செப்பல் வாங்கி கொடுத்துருக்காங்க, கொடை அண்ட் டர்பன் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஹானர் பண்ணிருக்காங்க. இதுல வந்து இன்னொரு விஷயம், அந்த ஊர்ல பிறக்கும் பெண் பிள்ளைகள் வேற நாட்டு வேற ஊர்களுக்கு கல்யாணம் பண்ணி போனாலுமே அவங்களுமே இது நாள் வரைக்கும் செப்பல் போடாம இருந்திருக்காங்க சார். அவங்க எல்லாம் அங்க வந்து அந்த பிராண பிரதிஷ்டையின் போது ராமரை பார்க்கும்போதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் ரொம்ப வருஷங்களா படிச்சவங்க பெரிய வேலைக்கு போனாலுமே வந்து வெளியூருக்கு போனா கூட அவங்க இத்தனை வருஷமா அதை கடைபிடிச்சிட்டு வந்ததெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா அப்ப எல்லாருமே பேசினாங்க சார். அப்ப இது வந்து ஒரு தவமா ஒரு வைராக்கியத்துக்கு வந்து பலன் இருக்குங்க சார். நானூறு வருஷம் ஐநூறு வருஷம் அந்த மக்கள் காத்து கிடந்தாங்க. மோடி ஐயா அவர்கள் வந்து அதுக்கு ஒரு விடிவு வந்து இன்னைக்கு அந்த மக்கள் செப்பல் போட்டிருக்காங்க. அங்க இருக்கிற மக்களை விடவாங்க சார் இங்க இருக்கிறவங்க பெரிய ஆளுக, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க சார். ஈஸி தான். விரைவிலே அண்ணாமலை அவர்கள் அவர்களுடைய எண்ணமும் நம்மளுடைய எண்ணமும் சீக்கிரமா வந்து நிறைவேறும். இந்த திராவிட கட்சிகள் இல்லாம நம்ம நாட்டுல ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவணும் சார். அந்த பெண்ணெல்லாம் வந்து எஃப்ஐஆர் வந்து வெளியே விட்டுருக்காங்க. பெரும்பாலும் நம்ம எல்லாம் போய் கேட்டா சொல்லிடுவாங்களா, அதுல என்ன எழுதிருக்கான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுமாங்க சார்? ஆனா அடுத்து வந்து யாருமே வந்து தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுக்காத அளவுக்கு போலீஸ் துறை செயல்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் மிக தவறான விஷயம். எவ்வளவு அவங்க குடும்பமாகட்டும், அந்த பெண்ணுக்கு எவ்வளவு ஒரு மன உளைச்சல். இப்பெல்லாம் பார்த்தா காதலிக்கிறது ஒன்றும் பெரிய குற்றமெல்லாம் இல்லை. அவங்க அவங்க தன்னுடைய லவ்வர் கூட தான் அந்த பொண்ணு இருந்திருக்கு. அப்ப அந்த வந்த ரெண்டு பேர் யாருன்னு இவர் கேட்கிற எல்லா கேள்வியுமே ஆஹ் ஆயிரம் சதவீதம் சரியான கேள்விகள் சார். இந்த கேள்விகளுக்கு இவங்களுக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல, இவங்களுக்கு திராணி இல்ல, இவங்களுக்கு தைரியம் இல்ல இந்த கட்சிகளுக்கு. அதனால கேலி பண்றது, கிண்டல் பண்றது, அப்படியே ஒரு மாதிரி அசால்ட்டா பதில் சொல்றது. ஏன்னா இது வரைக்கும் வந்து யாருமே இவங்களை இப்படி எல்லாம் கேள்வி கேட்டு ஆட்டு ஆட்டல, இது யாருமே உங்களை கேள்வி கேட்டு இப்படி கேவலப்படுத்தல, இப்படி காரி துப்பல. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் செய்யும் போது இவங்களுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல தெரியாம சும்மா அந்த ஆட்டுக்குட்டி இப்படியாக்கும் அப்படி ஏதாவது தேவையில்லாம பேசுவாங்க சார். ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிறோம் சார். இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைக்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் உண்மையிலேயும் நல்ல நேரம் வந்திருக்குன்னு தான் சார் நான் சொல்லுவேன். போதும் இந்த ரெண்டு பேருக்கு நம்ம ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அவன் அவங்களும் அப்படித்தான் இவங்களும் அப்படித்தான். இன்னைக்கு எந்த கவர்மெண்ட் ஆபீஸ்ல போனாலும் ரொம்ப லஞ்சம், பயம் இல்லாம இப்ப யாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் இப்ப ஒரு பிரச்சனை நடக்குது, யாருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதில்ல. அவங்களா அடிச்சு மல்லு கட்டி அவங்களா முன்னே வெளியே வந்துடுறாங்க. எதுக்கு போனா அங்க என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு போக பயப்படுறாங்க. இப்ப நம்மளுடைய துரதிருஷ்டம் பாருங்க சார், மக்கு முதல்வர், கல்வி அறிவு இல்லாதவர் கல்வி அமைச்சர், பொருளாதாரமே என்னன்னு தெரியாத தெரியாதவங்க எல்லாம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர். இப்படிதான் நம்ம ஊர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆயிரம் கோடி ஃபைன் கட்டுறவரெல்லாம் நமக்கு அமைச்சர்.
அந்த அந்த ஒரு கொடுமையில தான் நம்ம எல்லாம் இருக்கோம். இதெல்லாம் மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் சார். இன்னொன்னு வந்து கொஞ்சம் இறங்கி இப்ப சிட்டி லெவல்ல அண்ணாமலை அவர்களையும் பாஜகவும் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னும் கிராமத்துல வந்து நிறைய பேருக்கு இன்னும் தெரியல. இதை வந்து மக்களுக்கு வந்து நல்லா நம்ம எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வரா வருவாங்க சார். இதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கொஞ்சம் ஒர்க் பண்ணணும் சார். தரை லெவல்ல இறங்கி ஒர்க் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். பட் இவர் வந்து தன்னையே வருத்திக்கிறதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கே ஒரு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்ப அவங்களுடைய குடும்பத்து உறுப்பினர்களுக்கும் மற்ற அவங்களுடைய மற்ற தொண்டர் தொண்டர்களுக்கும் எவ்வளவு கஷ்டமா இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த சாட்டையெல்லாம் எடுத்து அடிக்கும் போது யாருக்காக இப்படி பண்றாங்க, அவருக்கு இதெல்லாம் தேவையே இல்லை சார். இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவர் அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் தவமா இந்த அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன விதமான அந்த ஒரு மனசுல ஒரு ஒரு பிடித்தம் இருந்துச்சுன்னா நம்ம மக்களை எப்படி நேசிச்சா இந்த ஒரு வார்த்தை வரும்னு பாருங்க சார். இதெல்லாம் வந்து சாதாரண மனுஷன்லாம் இந்த வார்த்தைகள்லாம் சொல்ல மாட்டாங்க சார். நான் தவமா இருக்கேன் அப்படிலாம் யாருமே ஈஸியா சொல்ல முடியாது. அந்த வார்த்தை சொல்றதுக்குமே வந்து ஒரு ஞானம் வேணும், ஒரு அறிவு வேணும், ஒரு தெளிவு வேணும் சார். அதுதான் வந்து இவருக்கு இருக்கு. ஆனா உண்மையிலேயே வந்து இவரை கண்டுபிடிச்சு தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பாஜக மேலிடத்துக்கு நம்ம எல்லாம் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் சார். ரொம்ப ஈஸி தாங்க சார். அவ்வளோலாம் ரொம்ப நம்ம மக்கள்லாம் வந்து இப்ப ரொம்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. நேத்துல ஒரு dmk ல ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணி அண்ணாமலை வீடியோ பாத்தியாப்பா, இன்டர்வியூ பாத்தியா, இல்ல பாக்கல சொல்லும்போது பாத்துட்டு ஃபோன் பண்ணேன்னு சொல்லி அவங்களாம் dmk காரங்க அவரெல்லாம் அப்படி ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, இந்த மெர்சல் ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, என்னப்பா இப்படி பேசுறாரு, எவ்வளவு ஒரு டேலண்டா இருக்காங்க. அந்த புள்ளி விவரத்தோட யாருமே இது வரைக்கும் சொன்னது இல்லைங்க சார். எந்த இதாகட்டும், எந்த ஊருக்கு போனாலும் அதனுடைய சிறப்புகள் சொல்றது, அவங்க கூட ஒரு நல்ல டீம் இருக்கு. எப்படி வந்து மோடி ஐயா அவர்களுக்கு அஜித் தோவல் ஆகட்டும், ஜெய்சங்கர் ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், அவங்க எல்லாம் ஒரு நல்ல டீம். அது மாதிரி நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்குங்க சார். அவங்களும் வந்து நல்லா சப்போர்ட் பண்றாங்க, நிறைய தகவல் சொல்றாங்க. அதனாலதான் வந்து நமக்கு இவ்வளவு விஷயங்கள் வந்து தெரியுது. இப்ப இவரெல்லாம் சொல்லாட்டினா இந்த விஷயத்தெல்லாம் கடந்து போயிருப்போம் நம்ம. இந்த kanimozhi எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஒருவேளை வந்து அந்த என்னது கேண்டில் வாங்க காசு இல்லாம இருக்கிறாங்க போல. சொன்னா எல்லாரும் ஆளுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா போட்டு கூட அவங்களுக்கு கேண்டில் வாங்கி அனுப்பலாம். மணிப்பூர்ல நடக்கிறதுக்கெல்லாம் இங்க துள்ளி குதிச்சுட்டு ஓடி வந்தாங்க. இன்னைக்கெல்லாம் வாயே திறக்கல. இங்க என்ன நினைக்கிறேன், ட்விட்டர்ல போட்டா மட்டுமே இந்த பிரச்சனை முடிஞ்சிடும்னு நினை நினைக்கிறாங்க சார். அதிகமா குடிச்சிட்டு சாகுறது நம்ம தமிழ்நாட்டுலதான். அதிகமான இளம் விதவைகள் தமிழ்நாட்டுலதான் இருக்காங்க, அவங்க தானே சொல்றாங்க. அப்ப இந்த பாவம்லாம் அந்த குடும்பத்தை பிடிச்ச ஆட்டாதா, எத்தனையோ பாவ தோஷம்லாம் வருதுன்னு சொல்றாங்க. அது ஏதாவது ஒண்ணு புடிச்சு ஆட்டும் சார். நம்ம எல்லாம் இங்க பீகார்ல எல்லாம் லாலு பிரசாத் யாதவ் விட சில மக்களை ஒருத்தவங்க முட்டாளாக்கி இருப்பாங்க. இன்னைக்கு அவங்கள இருக்கிற இடம் தெரியாம போயிட்டாங்க சார். இன்னைக்கு இருக்கிற அந்த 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 ஸ்டேட்டினுடைய பசங்க தான் யூடியூப்ல அவ்வளவு வீடியோ போட்டு காங்கிரஸ கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க சார். இன்னைக்கு போய் இன்னைக்கு போய் பார்த்தா கூட பிரியங்கா காந்தி ஆகட்டும், ரா ராகுல் ஆகட்டும், அவங்கள பத்தி அவங்க என்ன தப்பு செஞ்சிருக்காங்கன்னு அந்த பீகார் மக்கள் தான் சார் அவ்வளவு எடுத்து போடுறாங்க. இன்னைக்கு இருக்கிற அவரு லாலு பிரசாத் யாதவ்லாம் இருக்கிற இடமே தெரியாம, அது மாதிரி இவங்க ரொம்ப சீக்கிரமா சார் எல்லாமே காணா போயிருவாங்க.
அது மாதிரி பாருங்க, அந்த கோவி செழியன் அவர்கள்லாம் இதை வந்து தனிப்பட்ட விஷயமா நடக்கணும், அரசியல் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்ப மணிப்பூர் விஷயத்தை எதுக்கு நீங்க அரசியல் ஆக்குனீங்க? அன்னைக்கெல்லாம் எவ்வளவு போராட்டம் பண்ணாங்க, எவ்வளவு பிரச்சனை. இதே இது நமக்கு பொள்ளாச்சியில நடந்த விஷயத்துல எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க. அது தவறுதான், அந்த பையன் செஞ்சது தவறு. அதெல்லாம் அப்பவே பெரிய இஷ்யூ ஆக்கி அந்த பையனை பிடிச்சி உள்ள போட்டாங்க. கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பையன் இப்ப வரைக்கும் ஜெயில தானே இருக்கான். அது மாதிரி இவனையும் கொண்டு போய் அதுல பெரிய விஷயம் ஏசி கார்ல கூட்டு போறாங்க சார். அடிச்சு போட்ட மாதிரி ஒரு ஆக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கான் அந்த ஆளு. இந்த அந்த முகரக்கட்டைக்கு மூணு பொண்டாட்டியான். இப்படி நிறைய கே கேட்க கேட்க ஒரு மாதிரி இருக்கு. ஆனா இவங்க எஃப்ஐஆர் வெளியே விட்டது தப்பு தானாங்க சார். இப்ப அந்த பெண்ணினுடைய அந்த குடும்பத்தினருக்கு என்ன ஒரு எவ்வளவு வேதனைப்படுவாங்க. ஏற்கனவே ஒரு பிரச்சனை இது மாதிரி இதை பண்ணிட்டா அடுத்து யாரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக தான் சார் இவங்க இப்படி எல்லாம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்தை பாரு, இந்த மாநிலத்தை பாருன்னு சொல்லி உத்தரப்பிரதேச மத்திய பிரதேசத்துல எல்லாம் சொல்றாங்க. உத்தரப்பிரதேசல இப்படி எல்லாம் ஒரு விஷயம் நடந்திருந்தா என்கவுண்டர்ல போட்டிருப்பாருங்க சார் யோகி ஆதித்யநாத் அவர்கள்லாம். சும்மா ஒரு பிள்ளைய பைக்ல ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க சார், பைக் ரிப்பேர் ஆகி நின்றுருக்கு. அந்த பக்கம் வந்த பையன் துப்பட்டாவை பிடிச்சி இழுத்துட்டான். இது சிசிடிவி கேமரால பதிவாயிருச்சு. இந்த பிள்ளை போய் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒன்றரை மணி நேரத்துல அந்த ரெண்டு பையனையும் பிடிச்சி அடிச்சு நொறுக்கி அள்ளிட்டாங்க சார். இதே மாதிரி ஒரு போலீஸ்காரர் வந்து ஒரு தவறுதலா ஒரு ரவுடி சுட்டு கொண்டுட்டான். கல்யாணமாகி ஆறு மாசம் தான் ஆகுது. அவங்க அம்மா பணத்தை எடுக்க விட மாட்டேன்ருச்சு, எனக்கு நியாயம் கிடைக்காம நான் எடுக்க மாட்டேன்னு. இந்த விஷயம் யோகி ஆதித்யநாத்துக்கு போகுது, என்ன பிரச்சனைன்னு இப்படி சொன்ன உடனேவும் இந்த பையனை நான் எடுக்கணும்னா அவன் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவங்க அம்மா சொன்ன உடனே, அந்த வார்த்தையை சொல்லல, ஆனா அவங்க அம்மா சொல்லி அழுத உடனேவும் அந்த ரவுடிய அன்னைக்கே என்கவுண்டர்ல போட்டாங்க சார். அந்த என்கவுண்டர்ல போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த தாய் வந்து தன்னுடைய மகனை எடுக்க விட்டாங்க. அப்படியா உடனே உடனேவும் தன்னுடைய கட்சிக்காரங்க தப்பு செஞ்சாலுமே வீடு புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க சார். தன் கட்சியில இருந்து உடனே நீக்கிறாங்க சார். இவங்கள மாதிரி போட்டோ எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் ஒவ்வொரு கோர்ட்லயும் காமிச்சிட்டு தப்பிக்க மாட்டேங்கிறாங்க அவங்க. அதாவது dmk ஆட்சிக்கு வந்தாலேவும் இருக்கிற கிரிமினலுக்கு பூராமே வந்து ஒரு சந்தோஷம் ஆயிருது. கஞ்சா விற்கிறவன், தண்ணி அடிக்கிறவன், கொலை செய்யறவன், ரேப் பண்றவன், வெளிநாடுகளுக்கு தீவிரவாதம் பண்றவன், நான் அங்கிருந்து இங்க வர்றவன், எல்லா தீவிரவாதம் பண்றவன், அந்த குற்ற பின்னணி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு குதூகலம் ஆயிருதுங்க சார். ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதுதான் வாழை சுத்திக்கிட்டு இருப்பானுங்க. ஆனா dmk ஆட்சி வந்துருச்சுன்னா மேல இருந்து கீழே போலீஸ்காரங்க கூட dmk காரங்களா மாறிடுறாங்க சார். அவங்களுக்கெல்லாம் ஒரு எப்படி ஒரு போலீஸ் இருக்க வேண்டியவங்க இன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே அந்த ஒரு மரியாதையே இல்லாம ஆயிடுச்சு. dmk வந்தாலே எல்லாருக்குமே ஒரு பாதுகாப்பே இருக்காது. பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது. கடைகளுக்கு போனா கட்ட பஞ்சாயத்தா இருக்கும், வரி வசூல் பண்றங்கிற பேர்ல அங்கிட்டு கொள்ளையடிக்கிறது. எந்தெந்த வகையில இவங்க கொள்ளையடிக்க முடியுமோ எல்லா வகையிலையும் செஞ்சுக்கிட்டு தான் சார் இருக்கிறாங்க. மக்களுக்கு மறதி அதிகம். இதை விட்டா அது, அதை விட்டா இது மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். இப்ப வரைக்கும் பாருங்க சார், முதல்வர் ஐயா வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசலையே.
இருக்காரா இல்ல எங்க டூர் எங்கேயும் போயிட்டாரான்னு தெரியல. என்னத்த பேப்பரை பார்த்து திக்கித்தனதே என்னத்த ஒரு வார்த்தையாவது சொல்லுவார், இப்ப அதை கூட காணோம். அதே மாதிரி விஜய் அவர்கள் இது வரைக்கும் எந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல இல்ல, இப்ப வரைக்கும் அவர் விஜய் அவர்களுமே கொடுக்கல. இவங்கெல்லாம் வந்து மக்களுக்கான தலைவரா இருக்கணுங்க சார். இவங்க தங்களுடைய தேவைக்காக தலைவரா இருக்கிறாங்க இல்லையா, அதனாலதான் இப்படி. பட் அண்ணாமலை அவர்கள் வந்து உருக்கமா பேசியிருக்காங்க. அவரு ஒரு பொம்பளை பிள்ளை கூட பிறந்திருக்காரு, அவங்களுக்கு சகோதரி இருக்கிறாங்க, மத்தவங்களும் தன்னுடைய சகோதரியா நினைக்கிறாங்க. அதனால அவர் வந்து அவருக்கு அந்த ஆதங்கம் இருக்குது. கிண்டல் பண்ணவங்க எத்தனை நாளைக்கு சார் கிண்டல் பண்றாங்க? மோடி ஐயா அவர்களுக்கு வராத ஒரு மீம்ஸா அவரை டார்கெட் பண்ணாததா உலக நாடுகளையும் அவரை டார்கெட் பண்ணுது. அதெல்லாம் அவர் அப்படியே வித்தின் செகண்ட்ல அடிச்சு தூக்கி போட்டு போயிடுறாங்க. அவருடைய கண்டுபிடிப்பு தான் அண்ணாமலை அவர்களும். அதனால இதெல்லாம் அவரு தள்ளி விட்டுட்டு போயிருவாங்க சார். நான் அதே மாதிரி தேவையில்லாம சீமான், ஆதவ் அர்ஜுன் அப்படிப்பட்ட ஆளுகளுக்கு இவர் பதில் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்துங்க சார். அவங்களுக்கு மத்தவங்க பதில் கொடுக்கட்டும். இவரு இனிமேலு கட்சியை வளர்க்கணும், இன்னும் மெம்பர்ஷிப்பை சேர்க்கணும், மக்கள்கிட்ட இறங்கி வந்து பேசுனா ஈஸியா ஆட்சியை பிடிச்சிடலாம் சார். ரொம்ப கஷ்டமே இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஜெய்ஹிந்த். நன்றி சார்.